பூகம்பத்தில் ஒரு குழந்தை இறந்துடுது, அவன் பிள்ளை. என்ன பண்ணுறான்னா, அது இறந்துச்சா இறக்கலையான்னு யாருக்குமே தெரியாது. பாலா ஆம்புலன்ஸ் மாதிரி தான். ஆம்புலன்ஸ் போடுறோம், ஆம்புலன்ஸ் ஓடுதா இல்லையான்னு தெரியுது, நம்ம தான் இப்போ ப்ரூவ் பண்ணிருக்கோம்ல. அதே மாதிரி வீடியோ போடுறான். எதில்? இன்ஸ்டாவில். என் குழந்தை இறந்து விட்டது, இந்த நாட்டில் வந்து பெரிய சோகம் நடந்திருக்கு, பூகம்பத்தில் எத்தனை பேர் வாழ் விழுந்திருக்கீங்க, எத்தனை ஆயிரம் பேர் தெருவுக்கு வந்துட்டாங்க, என் பிள்ளை போச்சு, ஆனால் நான் என் பிள்ளையை தூக்கலை, அது புதஞ்சு கிடக்கு, நான் எடுக்க முடியல என்னால். ஒரு அம்மா கால் மாட்டிகிட்டு இருக்கு, நான் இவங்களை காப்பாற்றோன்னா என் பிள்ளை புதஞ்ச பிள்ளையை தூக்குவேனா? இவங்க உயிரோடு இருக்காங்க, இவங்க காப்பாற்றினோம்னா கால் மட்டும்தான் போகும் அப்படின்னு சொல்லி நான் இவங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். வாங்க எல்லாரும் காப்பாற்றுறதுக்கு, மக்களை காப்பாற்றுறதுக்கு. இங்கே பாருங்கள், இவர் பாருங்கள், ரத்த வெள்ளத்தில் இருக்கார், இவர் தூக்குங்க தூக்குங்க. இதை பூரா வீடியோ பண்ணுறான். புரியுதா? வீடியோ பண்ணுறான், போடுறான், வைரல் ஆகுது. யாரா இவன்னொன்னே இந்த 4 லூசுங்க போய் சேர்ந்து, 4 பொம்பளை பிள்ளைங்க பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் போய் இவ்வளோ உதவுறான்னா ஒவ்வொருத்தனா உள்ளே வருவாங்க இல்லை. இப்போ மழை வெள்ளம் காப்பாற்றுறோன்னா நல்ல உள்ளம் படைத்த உள்ளங்கள்
நான் அதான் நல்ல காரியத்துக்காக கூட துணை இருக்கணும்.
வருவாங்கல்ல. உடனே என்ன பண்ணுறான், நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு கோட் தைச்சிட்றான். இதெல்லாம் எங்கே தைச்சான்னு தெரில, ஓவர் கோட் மாதிரி போட்டு ரெஸ்கியூ டீம் அப்படின்னு போட்டு நேபாளை காப்போம் அப்படின்னு ஒரு டைட்டில் ஏதோ ஒன்று வச்சு ஒரு 10 துணியை தைச்சி 10 பேருக்கு மாட்டி விடுறான். அது 10 20 ஆகும்ல. வீடியோவில் பார்த்துட்டு நாங்களும் வரோம் நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு 50 100 ஆகுது, 100 1000 ஆகுது, 5000 ஆகுது, வியூஸ் 1 லட்சம் ஆகுது, 5 லட்சம் ஆகுது, 10 லட்சம் ஆகுது, 20 லட்சம் ஆகுது. நேபாளிலே வைரல் ஆயிடுறான். எப்படி? பூகம்பத்தில் விழுந்த பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி இந்த நாய் எங்கே இருந்துச்சுன்னா யாருக்குமே தெரியாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? வைரல் ஆகிறான், வைரல் ஆகிறான், சாதாரண ஆள் வைரல் ஆகி வைரல் ஆகி 10 லட்சம் 50 லட்சம். அடுத்த பாயிண்ட் ஆரம்பிக்கிறான். இவன் போட்ட வீடியோன்னா, என் குழந்தை பூகம்பத்தில் செத்து போச்சு, அதை நான் காப்பாற்றாமல் எல்லாரையும் காப்பாற்றிருக்கேன், என் குழந்தைய காணாம், பாடியை கூட பார்க்க முடியல, என்ன ஆச்சுன்னே தெரில, என் மனைவி என்ன ஆனாங்கன்னு தெரில,
ஃபஸ்ட்டு செத்து போச்சுன்னு வீடியோ போட்டோம், அதுக்கப்புறம் இப்படி சொல்கிறான்.
என்ன ஆச்சுன்னே தெரிலன்றான், செத்து போச்சுன்றான், தெரிலன்றான், என்ன ஆச்சுன்னே தெரிலன்றான். வைரல் ஆகுது. எப்படி மனுஷன், பிள்ளை பெற்ற குழந்தையாது, அதை காப்பாற்றாமல் 50 பேரை காப்பாற்றிருக்கான் அவன். வைரல் ஆகிறான். 10 லட்சம் 20 லட்சம் போனதுக்கப்புறம் லைட்டாக ஆட்டை ஆரம்பிக்கிறான். எனக்கு இளைஞர்களை பார்க்கும்போது ரொம்ப சோகமாக இருக்குது. வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன படிச்சுட்டு என்ன பண்ணுறது, எவ்வளோ ஒரு குடும்பம் கஷ்டப்படுது.